நாகப்பட்டினத்தில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவருமான கௌதமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உள்ளிட்ட கட்சியினர் 1000க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தமிழக மக்களுக்கும் கட்சியினருக்கும் எந்தவித குறையும் இல்லாமல் நலத்திட்டங்களை கொடுப்பதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான முதல்வராக mk stalin திகழ்கிறார் என்றும், அவ்வாறு முதல்வரின் உழைப்பையும் சாதனைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே திமுக தொண்டர்களின் முதன்மையான கடமையாக இருக்க வேண்டும் என அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
அதற்கு எடுத்துக்காட்டாக 2026 அமைந்தாக வேண்டும். திமுக பக்கத்திலே நம்ம போக முடியாது ஐயா. அவங்க அந்த அளவுக்கு கட்சியை பலப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், மக்களிடத்திலே செல்வாக்கை பெற்றிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட இயக்கத்துக்கு பக்கத்திலே போக கூட போக முடியாது என்று நம்மை எதிர்க்க நினைக்கின்றவர்கள் எண்ணத்தினுடைய அளவுக்கு நம்முடைய பலத்தை 2026 தேர்தலிலே நாம் காண்பித்தாக வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் 234 நிச்சயம், 200 நிச்சயம் என்கின்ற இலக்கை நமக்கு 2026 தேர்தலுக்கு நியமித்து நிர்ணயித்திருக்கிறார். நாடாளுமன்றத்துக்கு சொன்னோம், 40க்கு 40 தமிழ்நாட்டில் சொன்னோம், சொன்னபடி ஜெயித்தோம். அகில இந்தியாவிலே கொஞ்சம் விட்டுட்டோம். ஆனால் சொன்னதை காப்பாற்றுகின்ற செயல்படுத்துகிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத பெருமை, போட்டியிட்டு அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நம்முடைய இயக்கம் எங்கெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதோ அங்கெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவிலே வேறு எந்த கூட்டணிக்கும் இல்லாத பெருமை இது என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சிக்கு வந்தால் அவங்க எல்லாருக்கும் செய்யத்தான் வேணும். எனவே தமிழக மக்களுக்கான முதலமைச்சர், ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவன். அதனால்தான் இந்த இயக்கத்துடைய தொண்டர்களை நான் சென்று சந்திக்க வேண்டும் என்று அமைச்சர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே இந்த இயக்கத்துக்கு அவர் தலைவர், அதே போல தமிழக மக்களுக்கு அவர் முதலமைச்சர். இரண்டு கடமையும் அவர் செய்ய வேண்டும். எனவே அதில் எந்த விதமான குறையும் இல்லாமல் நிறைவோடு செய்வதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சர் என்கின்ற இடத்திலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய உழைப்பு நமக்கு வெற்றியை தேடித்தரும், அவருடைய ஆட்சியினுடைய சாதனைகள் வெற்றியை தேடித்தரும். ஆனால் அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை சேர்க்கின்ற பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களாகிய உங்களிடத்திலே தான் இருக்கிறது. 2021, 26, 32, 36 என்று திமுக ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. அதை தொடர செய்கிற பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்கின்ற வரலாற்றை 2026 நாம் எழுதியாக வேண்டும். அதற்காக உங்களை எல்லாம் தயார்படுத்துகிற நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போல கலைஞர் வீட்டு கனவு இல்லம் அந்த திட்டத்தை பற்றி சொன்னாங்க. ஏற்கனவே அவர் IMDS அதாவது பாரத பிரதமருடைய குடியிருப்பு திட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு அதிமுக காரங்க தான் கட்சிக்காரங்க மட்டும் ஏற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. எனவே இதற்காக தனியாகத்தான் இப்பொழுது கணக்கெடுத்து யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவர்களோ அவர்களுக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதில் நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய தகுதியானவர் விட்டு போயிருந்தால் உடனடியாக பட்டியலை தாருங்கள், அதிகாரத்தில் கொடுத்து அதையும் சேர்த்து அவர்களுக்கு நாங்கள் பெற்றுத் தருகிறோம். ஏன்னா நம்முடைய மாவட்ட செயலரை வைத்துக்கொண்டே நான் ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லியிருக்கின்றேன் இதை பற்றியெல்லாம். எனவே நிச்சயமாக தகுதியுள்ள நபர் யாரும் விட்டுவிட மாட்டார்கள், அவர்களை விடப்போவதும் கிடையாது. நிச்சயமாக அவங்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் கூட்டப்பட்டதனுடைய நோக்கமே தொண்டர்களை ஒன்று திரட்ட வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களை அடுத்த தேர்தலுக்கு நாம் தயார்படுத்த வேண்டும். அதே போல உங்களுடைய குறைகள் கோரிக்கைகள் இருக்கும். அதுக்கு வெளியே பேச சொன்னால் அதை உடனே இங்கே நம்ம சீக்கிரட்டாக இப்போ ரகசிய கூட்டங்கள்லாம் நடத்த முடியாது. தமிழ்நாட்டில் எங்கேயும் கூட்டம் நடத்தினாலும் ரகசிய கூட்டம் நடத்த முடியாது. அது இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக நடத்த முடியாது. யாராச்சும் ஒருத்தர் பையில செல்போனை வச்சு எடுத்துகிட்டு போய் இன்னொரு ப்ரெஸ்ஸுக்காரங்களுக்கு கொடுக்குறவங்கலாம் இருக்கிறாங்க. அதனால நாங்கள் டைரெக்டாகவே ப்ரெஸ் இங்கே இருக்கட்டும், வீடியோ இருக்கட்டும்னு சொல்லிட்டோம். ஏன் இன்னொருத்தர் எடுத்துக்கொண்டே கொடுக்குறத விட அவங்களே எடுத்துக்கிட்டோம், அது நமக்கு ஆட்சேபனை இல்லை. எனவே மக்களுடைய குறைகளை நாம் கேட்கிறோம், தொண்டர்களுடைய குறைகளை கேட்கிறோம். நீ அதை மனுக்களாக எழுதி தாருங்கள். அந்த மனுக்கள் மீது விரைந்து முடிவெடுக்கப்படும். அதற்குத்தான் இந்த பொது உறுப்பினர் கூட்டம். ஏற்கனவே நீங்கள் மனு கொடுத்திருந்தீங்கன்னா புதுசாக வேண்டாம், அதை உங்கள் ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் பெற்றுக்கொள்கிறோம். தொண்டர்களுடைய குறையை தீர்ப்பதுதான் தலைவர் தளபதியுடைய ஆட்சியினுடைய நம்முடைய திமுகவுடைய தொண்டர்களுடைய குறையை தீர்க்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த முயற்சிகளை எல்லாம் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.